கூடிய சக மகாராஜா
நாடா ஓடுறானா தாண்ட அந்த அளவுக்கு பயம்தான் போச்சு.
பயம் பயம் பயங்க பயம்.
ஓடுறா சொன்னா ஓடணும்.
ஓ வர்றேன்.
எங்க ஓடுற?
ஓடு என்னப்பா ஓடு என்னப்பா. சன்னியாசியா நீ? சன்னியாசியா?
ஆடுடா.
இந்த வர மாதிரி என் மச்சான் அவனை அடிச்சு பாருங்க.
ஒன்னாஸ்டனா
டேய் டேய் ஏன்டா வச்சுவா மக்கால ஓய்.
வாடா வாடா. இதோ என்னடா என்னடா என்ன தாதா வர.
டேய் ஏன்டா வச்சுவா? இப்போ ஊன் சொல்றேன் தூக்கிடுறேன்டா.
அவன் என்னடா
டேய் தூக்கிடுறேன். என்ன
மொக்கால ஓ எவன்டா?
சன்னியாசியா நீ? சன்னியாசியா?
ஆடுடா.
இந்த வர மாதிரி என் மச்சான் அவனை அடிச்சு பாருங்க.
ஒன்னாஸ்டனா
டேய் டேய் ஏன்டா வச்சுவா மக்கால ஓய்.
வாடா வாடா. இதோ என்னடா என்னடா என்ன தாதா வர.
டேய் ஏன்டா வச்சுவா? இப்போ ஊன் சொல்றேன் தூக்கிடுறேன்டா.
அவன் என்னடா
டேய் தூக்கிடுறேன். என்ன
மொக்கால ஓ எவன்டா சொன்னா?
என்ன என்ன நினைச்சுக்கிற?
யாருன்னே தெரியாம உங்க
உருளைக்காய் ரவுடிடா நானு. டேய் உருளைக்காய் ரவுடி என்ன நினைச்சுக்கிற?
உலகங்க ரவுரியா? யாரா இருக்கும்.
படம் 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 குத்து விடுவேன். என்ன
பத்தியா என் என் படம் பழங்கெல்லாம்
பலாபாயம் குத்துருவானமே.
ஆ
என்ன பலாபாயம் குத்துருவான்றான்?
படம் படம் விட்டுருவா.
சா சாதாரண ஆள் நினைச்சீங்க?
ஆ
டேய் என்ன
ஏய்
என்னை பத்தி தெரியல அவனுக்கு.
ஆ
உன் பேக்ரவுண்டாவா?
ஆ
உனக்கு கேள்வி கேட்க.
என்னுடைய படகுளம் எல்லாம்.
ஓஹோ, அதான் வந்தவனே உக்கால வழி கேக்குறான்.
ஆ
டேய் என்ன நான் சும்மா பேசிக்கிறா? ஆ என்ன சும்மா பேசிக்கிறா?
யாரா அப்படின்னு
யார் யார்
லபடி கோபாலா?
அவனே அடிச்சியா?
ஏய் அப்ப வேற ஆளுங்கிறாங்க.
என் மச்சான் பெரிய மச்சான் வர போறோம். இதோ வரா போ.
எவன் வாசல்?
வாடா ஓய் வாடா.
டேய்
என்ன
ஆனா டீகார பண்ணு.
சேகதி ஆள்ல விட்டான்னா வர வக்கால வழியில முன்னாத்துல தான் அடிக்கிறானா?
யாரா யாரா
என்ன என்ன அர்த்தம்?
யாரு உன்னையா? எந்த லவுடியா தின்னாச்சா?
என்ன இதை வர்றான், அது ஆளு,
டேய், எந்த போண்டா துணு வாச்சுவா?
அது அந்த பக்கம் அவர் தானா?
யாரு இவரா? எந்த போண்டா துண்ணவனா? சொன்னவனா? டேய், யாரை முதல்ல சொல்ல மாட்டா?
அவனேசியா அவனேசியா இந்த வர மாதிரி எங்க அண்ணன் ஏ சுரேஷ்,
ஹேய், யார் வசல்?
டேய் ஓய் ஓய் மச்சான்.
யாராச்சு? வாடா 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 வாடா, வந்து காட்டுறா பாட பாடத்தை.
டேய்
என்னடான்மா?
டேய், நான் ஓய் கூப்பிட்டா யாரு?
ஓ என்ன சார்ரா? என்ன?
உன்னாச்சானா?
ஆ ஏய் ஏய், ஆனூறு கிட்டு ஹேனியா?
எந்த அக்கா வாச்சான்? டேய்
அட காலந்த பையா, இந்த பாருடா.
டேய் டேய் சித்தப்பா, டேய் உன்னை எவனாச்சா?
ஆ அதடா
எந்த? டேய் யாரா?
அரவா.
யார் ராவா?
ஐயோ ஐயோ, ஒண்ணு இல்லையா?
யாரை பார்த்து யாரான்றா? வாடா, யாரா யாரா
ஒண்ணு இல்லையா? ஐயோ ஒண்ணு இல்லையா? ஐயோ ஒண்ணு இல்லையா?
போடா.
அவனே சரியா?
டேய், இன்னும் பாக்குறாங்களா?
பாரு.
என்ன அவ்வளோ பணம் பலமா உனக்கு?
என்ன என்னை பத்தி தெரியாது உங்களுக்கு?
அப்ப தெரியும்.
மவனை கூட கூட நானும் உள்ள போய் இந்த பாரு.
அப்ப இடம் தெரியாம போய் வச்சணும். ஏய் மாமா, ஏய் என்னடா ஆச்சு?
தோ ஆ டேய், என்ன சொல்றான்?
யாரா உன்னியா கால உன்னியா அச்சா உங்க அம்மால.
என்ன தோ இந்தாடா. ஏ ஏ ஆடா போட ஏறா ஏறா ஏறா
டேய் உங்க அம்மால டேய், யாரா ஆச்சுடா? டேய், எந்த கம்யூனிட்டி ஆச்சா உன்ன?
ஏறா அடா போட அடா போட ஏறா ஏறா.
எவன் எவன்டாச்சா? ஆடா கால. யார்
வாடா.
எல்லாருமே அடிச்சிட்டீங்களா?
ஆ அவனே சரியா?
டேய் டேய், நீனா?
இந்த வரேன் பாரு. இந்த பாரு, ஆள் இப்படி நினைக்காத.
ஆமா.
ஆளு பார்க்க ஜாந்தா இருப்பான்.
ஆ
என் மவனை அவன் எட்டி அச்சான்னு வச்சுக்க, உன் மூக்கல போல போல முடியாடி சேரும்.
ஆ
அவன் உன் மூக்கல இந்த வர்றான் பாரு.
யாரு மூக்கலா? வர சொல்ற அவன.
வாடா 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 வாடா.
ஐயோ,
ஆ வாடா, ஆகட்டும் ஆகட்டும்.
டேய் டேய், எவன்?
ஓ என்ன சேர்றான்? தோ யாரா ஆ
ஐயோ நீயா?
இல்ல இல்ல, ஏன்னா இந்த கம்பெனி வந்தா ரொம்ப பெரிய மனுஷன்.
சொல்லுங்க
ஆ ஆ
மத்தெல்லாம் சின்ன மனுஷன் வயசுல.
சரிடா.
அதனால வந்தவனே எவன்டுவான்.
ஏமா பின்ன ஒண்ணு பண்ண முடியாதுடா.
ஏன்னா எல்லாம் பெரியவங்களா இவனுக்கு. எவனா?
ஐயோ, நீங்களா?
இப்போ இப்போ எப்படி ஐயா வந்தது? எப்ப ஐயா வந்தது?
தெரியாதுங்க ஐயா.
தெரியாம டா சொல்லாமா? இந்த கம்பெனி எல்லாருமே உனக்கு சின்ன பசங்களா? உன்னோட சின்ன பசங்களா அவங்க?
இல்லைங்க ஐயா.
அப்ப யாருன்னு தாவணும் நீ?
ஏய், அவர் இல்லை கிடையாது.
இல்லையா?
யார் யாரை பார்த்து இருள அவரை எழுப்பிடுங்களா அவரு?
யார் ஏறலடா?
அவரா?
அவனா? அவன் மூஞ்சி பார்த்தா அப்படிதான் இருந்தது.
ஆ
டேய்
ஐயோ,
உனக்கு மரியாதை கட்டுப்படும்.
இதை கூட சொல்றேன், இதை கொடு.
உடனே போதுன்ற அளவுக்கு
ஆ கேட்கல
மகாராஜா, நான் இல்லாத பட்டுவேன்.
என்னப்பா? ஆமா
இறகுப்பட்ட பசங்களெல்லாம் கூப்பிட்டு கூத்துங்கிறேன்.
ஆமா.
இல்லாத ஒன்று கொடுங்க, நான் வாங்கி போறேன்.
அண்ணா, அவர் கொடுக்கும்போது
டேய்
ஆ
உனக்கு போதுற அளவுக்கு ஏறம் கொஞ்சம் அதானே கொடு.
ஆ ஆமாம், ரெண்டு யாரை கொடுத்தா தான் உள்ளே போவேன்.
கொடுக்கும்போது ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் மட்டும் சொல்லு.
ஆ ஆ அப்படியா?
அவர் கொடுப்பாரு யாரும். ஆ
சரி, ஓரமாயிரு ஓரமாயிரு என்ன?
டேய், ஓரமா ஓரமா இருன்னு சொன்ன.
ஆ
அவன் வாங்கி வந்த வாங்கறதுக்கு வந்துக்கிற.
ஆமாங்க.
அப்ப அவனுக்கு என்ன வாங்கலாம்னு உனக்கு தெரியாது.
ஐயோ, எது கொடுத்தாலும் ரெண்டு யாரை கொடுத்து அனுப்புங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஆ ஆ
Once more, once more, once more.
one One
என்னார் இனியார் என்ற விளக்கம் இருக்கின்றன.
இன்னொரு இனியார் விளக்கமாக சொன்னால் விவரம் என புரியும்.
விளக்கமாக சொன்னார் சொல்கின்றேன்.
விவரம் என புரியும். ஆ சொல்லுங்க. என்ன நடக்கு சொல்லுங்க உங்க நாடு.
என்னவோ சொல்ற மாதிரி வந்து
இல்லைங்க, நீங்க சொல்லுங்க. நான் சொன்னாங்க ஏன் சொன்னு கேட்பேன். உங்ககிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும்.
ஐயா குணம் பத்தி தெரியுதுல?
அதுக்குதான் நீயே சொல்லு.
ஆ உஷாரா இருப்பது நல்லதுதான்.
ஆ ஏய் கேட்க தேசம் அண்ணா குடியே.
இதுவோ கேட்கல தேசம், கேட்கல தாண்டி வரக்கூடிய அடியே நாமதயமோ
ஏய் வாழ்க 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 வாழ்க. கேசக மகாராஜா வாழ்க, கேசக மகாராஜா வாழ்க, கேசக மகாராஜா.
தேசிகன் மகாராஜா குடிமுடோட ராஜா
கீசக கீசக
ஆ
ஆடா பாவி தேசிகன் மகாராஜா.
ஐயோ எந்த போய் எதை கேட்டான் பாருப்பா.
என்ன கேசகனா?
கீசக நான் சொன்னேன், கீசக நான் சொன்னேன்.
ஆ கேசக மகாராஜா.
ஏழு சிங்கபலம்.
ஏய் இதுக்கு அதனாலதான் சிங்கமலை கீச்சகன்.
ஓ நான் சிங்கபல கீச்சகன் சொன்னா கீசகம் கேட்கணும் கேட்கும்.
வாழ்க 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 வாழ்க. ஆ என் காது கம்மி கேட்டியா? கேட்டு நான் என்ன படுத்தா? ஆ
யாரு?
ஆ சரி
சி சி இல்லைன்னு நான் அப்பப்ப கேள்வி கேட்பேன்.
ஆ சிங்கமலை கீச்சகன். ஆமாங்க.
ஏன்னா உஷாரா இருக்கணும், இல்லைன்னா இதான் பேசும்.
ஆ ஆமாங்க, சிங்கமலை கீச்சகன்.
உஷாரா இருக்கணும்.
ஆ சிங்கமலை கீச்சகன்.
வேறு நாடு,
ஆ அந்த நாடு தான்.
அந்த நாடு கேட்கறத ஒண்ணு நான் கூப்பிட்டேன்.
ஆ அதுக்கு வந்துட்டேன்.
அந்த நாடு எந்த நாடு? ஓஹோ வந்துட்டா, இங்க வா, திரும்பு
ஆ உன் நாடு தெரியாதா?
போய் சொல்லு.
கேட்க நாடு நீ சொல்றியா இல்லையா?
ஆ இப்ப எப்படி வந்தது?
பாரு, உனக்கு தெரியுதா இல்லையா?
ஓ என்னை பரிசோதனை செய்யும் அளவுக்கு உனக்கு அவ்வளவு ஏராளமான அறிவா?
என்ன விடுண்ணா.
ஏராளம் ஏராளம்.
அடி பூரா அங்கே ஆர்மி கூட்டு ரோட்டில் வாங்கிடுறாங்க.
டேய் கீச்சகராஜன் கேட்கய நாடு.
ஆ கீச்சகராஜன் கே கே நாடு.
என் தந்தையோ கேட்கய மன்னன்.
ஆ கே கே மன்னன்.
என் பேரு டேய் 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 அப்பா அப்பா உன் வாயில் நோய் இல்லையா?
ஆ கீசக மகா கீச்சக மகாராஜன். ஆ கீச்சக மகாராஜன். ஆ என் வாய் நோய் இல்லைங்க. ஆ இல்லைங்க.
அப்பா யாரானா வாயில் நோய் இல்லைன்றா?
உங்க அப்பா யாரு நீ சொல்றது தெரியுங்க.
கேட்கய மன்னன் இப்பதான் சொன்னேன்.
ஆமா கேட்க உங்க அப்பா வேற
என்ன ஆமா? இல்ல இல்ல நீ கேட்கறது நீ லூசா இல்ல நான் லூசா?
இல்லைங்க, நான் தான் லூசு போ.
ஆ என்ன?
நீ முதல்ல சொல்லியா?
டேய் கேட்கய மன்னன் யார் அவரு?
ஆ கே கே மன்னன் யார்? உங்க அப்பாவா? இல்லை உங்க அப்பா ஆறுமுகம் தானே?
எங்க அப்பா
ஆறுமுகம் பிள்ளை ஆறுமுகம், ஆறு வேறு ஆறுமுகம்.
எவன்டா அவன்?
அவன் தான் உங்க அப்பா.
எவன் அவன்?
செகண்ட்
அவனா?
அப்புறம் என்ன
நான் அவன் நீ அவன்றா? அவன் அதாங்கிறான்றா?
அதான் அதான் உங்க அப்பா.
ஆமா.
ஆ ஆ ஆ ஓ இப்போ ராஜா ராஜா.
டேய் அது வேறு. இங்க நான் யாரு? ஆ அப்போ அப்ப யாரு?
ஆ அது வேற, அது காந்திபா திரும்பியா? ஆமா.
திருட்டு பையனா? ஏய் பெருமளா சொல்லக்கூடாது.
ஓ ஆ சொல்ல மாட்டேங்க.
ஆ தந்தையோ கேட்கைய மன்னன், நாடு கேட்கைய தேசம், ஆளக்கூடிய அரசனோ கீச்சகன்.
தந்தையோ கே கே மன்னன், நாடு கே கே தேசம். அரசனே வாழ்க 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 வாழ்க.
சுவாமியே
கீச்சக மகாராஜன் என்றால் எப்படி?
அப்படி வருகின்றேன் என்றால் எப்படி வருகின்றேன்?
அங்கே ஒரு வழி ஆக்கிடுவோம்.
ஆமா, ஏன்னா வீட்டுக்கு வர முடியாதுல பட்டுன்னு.
அங்கே ஆக்கிடுவோம்.
ஆ அது நமக்கு சொந்த ஊர் தான், சொந்த ஊர் மாதிரி நம்மளுக்கு அது.
ஆமாம்,
இரும்பாடு கூட அப்படிதான்பா, இரும்பாடு கொஞ்சம் தூரம் தான்.
அதுக்கெல்லாம் முடியாது.
இரும்பேடு அங்கேயே படுத்துருவாங்க. நிறைய கூட்டாளி போன வருஷம் பார்த்தான்னா
ஆ
அதனால
இவனுக்கு ஜவுளி மூட்டாளுக்கெல்லாம் சரியான கூட்டாளி. அங்கே நோன்னு நோன்னபடியா இருப்பானுங்க.
ஆ
பின்னாடியே கொட்டா பின்னாடியே
சரக்கு
ஆ ஏய்
இருமேடு. ஆ
தப்பு கிடையாது.
ஆமா ஆமா, அதனால தான் அவங்க அப்பப்போ அதை குத்துக்கிட்டே இருக்கணும்.
இல்லைங்க, அந்த ஊருக்காரங்க பண்றாங்க, நாங்களாம் பண்றோம்.
ஆ
என்னண்ணா அவ அவ்வளோ ராசம்.
அந்த ஊருக்காரர் இருமேடு. ஆ
ஏன்னா மூணாவது வாட்டி நமக்கே கொடுத்துக்கிறாங்க பார்.
ஆமா
அந்த ஊரார் யார் தான் இங்கே வந்து சொல்லி அந்த துறவாச்சாரியத்தை பார் சொல்லிங்கிறான் நம்ம ஊருன்னு சொல்லி
ஆஹா அப்படின்னு பேர் எடுக்கிறதுக்கு.
இவன் சாப்பிட்டு அவனுங்களாண்ட ஏமாத்தி நம் டேய்
ஆ ஆ எடுமாடியா
எப்படி ஏமா அவனுங்க ஏமாவனுங்க, அவனுக்கு ஏமனுங்க அவனுங்க.
கேட்டா கேட்டா என்னடா டேய் இங்க வா, இங்க வாடா.
ஏய் ஏய் டேய் எதுக்கு எதை ஊற்று புரியும்? ஏய்
அப்படியே உள்ள பண்ணுவாரு.
பசங்களை பார்த்துக்கடான்னு ஒன்று மூணாவது அதுதான் இப்போ பேர் எடுத்துட்டு இந்த வாட்டி மூணாவது வாஜாரா ஒன்று தானே போட்டு வச்சிருந்தோம்.
ஆ எனக்கு வாஜரே வேணாங்க.
எரடை நான் சொல்கிறது உண்மையாக போட்டு வச்சிருந்தோமா இல்லையா?
ரைட்டு தான்.
குழந்தைங்களை பத்திரமா பார்த்துக்கிடான்னு தான் சொல்லி வச்சிருந்தேன்.
ஆமாம்.
அதுக்கு முன்ன ஒரு பையன் இந்த சு சுண்டேலின்னு அதுக்கு கிளாஸில் ஒரு கட்டிங் சாப்பிட்றாங்க அவன்.
ஆ இல்லைங்க, குழந்தை தூக்கம் வரலன்னா அன்னைக்கு நைட்டு கூத்தாடுது, அப்படியே உறங்கி உறங்கி வீறான்.
ம் ஆமாம். அடடே, ஏ என்ன செய்த
குழந்தைங்க பகலில் தூக்கம் வரலன்ட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு கட்டி ஊற்றி விட்டேன் நல்லா. அன்னைக்கு அன்னைக்கு மறுநாள் கூத்துக்கு எப்படி ஆடினா பார்த்தியா?
குடிகார கம்பெனி ஆகிட்டு. ஆ அதான் அப்படியே சோர்ந்து போய் உட்காந்து.
அப்படியே அந்த படுத்தி ஆகாய படுத்தி வச்ச நாள் என்ன ஏரியா நம்ம ஓட்டு இல்லையா?
அதான் எப்பா மோசேரியோ ஊட்டேரியோ வேணா அப்பா.
ஆ. ஆ சின்ன சின்ன.